எழுந்து செல்லுங்க. அற்புதமாக ஆற்றல் மிகுந்த அருள் கீதை உரையை அற்புதமாக வழங்கி நின்ற தச அவதார பேராற்றலை திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து உள்ளிருந்து அற்புதமாக அத்தகைய நிலைக்குள்ளிருந்து அகத்தியத்தை ஜெகத்தியத்தை ஜெகமகா பேராற்றலை ஜெகமாளும் மகா சபையை ஆளுகின்ற ஜெகதீசனை அகதீசனை ஜெகமகா சித்தனை ஜெகதீசனின் மறு அம்சமான அகதீசனை எம் ஆசானை அப்பனை அருஞ்சபை அமர்ந்து அருள் நிகழ்வுகளை அற்புத ஞான நிகழ்வுகளை அருளானந்த பேரானந்த சிவ ஆனந்த சித்த ஆனந்த மகா ஆனந்த நிகழ்வுகளை நிகழ்த்தி மகத்துவமிக்க ஆனந்த சித்தனாக ஆனந்தமாக அமர் சபை கண்டவனை அகத்தியத்தை வருக வருக என வருக வருக என உயர் சித்தனே வாவா, உன்னத சித்தனே வாவா, மகத்துவம் மிக்கவனே வாவா, மகசபை கொடுத்து மகாசபை கொடுத்து அமர்ந்திட்ட அகதீசாய வாவா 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 என அப்பனை ஐயனை ஆற்றல் மிகுந்தவனை ஆசானை அழைக்கிறோம். அகதீசாய நமக, ஓம் அகதீசாய நமக, ஜெகதீசாய நமக, ஜெகதீசாய நமக, ஜெகதீசாய நமக. தலைமை மாமுனியை தவமுனியை சிவமுனியை சிவப்பேராற்றலாய் அமர்ந்திருக்கும் ஞான பெருங்கடலை வருக வருக என வருக வருக என உத்தம உயர் சீலர்கள் அமர்ந்திருக்க சத்திய மகா சபைதனிலே நித்திய சத்திய ஆட்சி நிகழ்த்துகின்ற பேரானந்த பெருவடிவே அகத்தியமே ஜெகத்தியமே அருளாசானை பேராசானை பெரும் கருணை வடிவமே வருக வருக. ஓம் அகதீசாய நமக, அகதீசாய நமக, ஓம் அகதீசாய நமக, ஓம் அகதீசாய நமக, ஓம் அகதீசாய நமக, ஓம் அகதீசாய நமக.
வான்வழி செல்கின்ற தேவர்கள் சித்தர்கள் எல்லாம், வான்வழி செல்கின்ற தேவர்கள் சித்தர்கள் எல்லாம், பிரபஞ்ச வளர்நிலை ஆற்றல்கள் எல்லாம் எங்கோ சிவ நடனம் நடக்கின்றது போல, எங்கோ சிவநடனம் நடக்கின்றது போல நடக்கும் இடம் கைலாயமாகத்தானே இருக்க வேண்டும். அது எவ்வாறு இடையில் ஒரு இடத்தில் சப்தம் எழுந்து அங்கு என்ன நடனம் நடக்கின்றது என்று உற்று நோக்குகின்ற பொழுது சிவமகா வாலைச்சித்தனுடைய திருமகா நடனம் கண்ட சபைதனிலே அகத்தியன் வந்து அமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றலோடு ஆற்றல் கலக்கின்ற பொழுது பெரும் பேராற்றல் எழுந்து நடமிடும் அற்புத சிவத்தின் நடனத்திற்கேற்ற இசைதனை ஒளித்திட்ட சிவமகா வாலைச்சித்தனின் சீடர்களுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
நாரதன் உள் புகுந்தான். எங்கடா சிவம் இருக்கின்றார், காணவில்லை, வேறு எவனோ அமர்ந்திருக்கின்றானே என்று அவனுக்குள் சிவத்தை கண்டான், வணங்கி நிற்கின்றான். இவன் உருவில் அமர்ந்து வணங்கி நிற்கின்றான் நாரதன் என்று அகத்தியன் யாம் நல்ல ஆசி.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா வாலைச்சித்தனுக்குள் சிவத்தை கண்டு அமர்ந்து விட்டான். சற்சங்க நிகழ்வுதனில் எழுவான், எழுந்து வினாக்கள் எழுப்புவான். அவன் சூட்சுமமாக எழுப்பும் வினாக்களுக்கு அகத்தியன் விடையளிப்போம் என்று நல்ல ஆசிகள் பகிர்ந்து ஏற்றமிகு பரந்தாமன் அமர்ந்து அற்புதமாய் சற்சங்க நிகழ்விலே அவன் திருநாவில் இருந்து ஒலித்த உரைகள் அனைத்தையும் உண்மை உரைகளாய் அகத்தியன் ஏற்று வந்தமர்ந்து சித்தனே உமக்கும் சீடர்களுக்கும் நல்லாசிகள் வழங்கி அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
எங்க நிகழும் இது போன்று பேராற்றல் கொண்ட நிகழ்வு பெருநிகழ்வு கலியுகத்திலே என்று பரந்தாமன் உரைக்கின்ற பொழுது அகத்தியன் அகமகிழ்கின்றோம். அகத்தியன் மட்டும் அமர்ந்து தவம் ஏற்றிய சபையில் அகத்தியனோடு சித்தனும் சீடர்களும் யுகம் அறியா சிவமகா வாலைச்சித்தன் இனி கலியுகம் அறிகின்ற சிவமகா வாலைச்சித்தன் அமர்ந்த சபைதனில் அகத்தியனை பின்னுக்கு தள்ளி சிவமகா வாலைச்சித்தன் முன் அமர்ந்து சிவ நடனத்தை காட்டிய அற்புதமான இச்சபைதனிலே அகத்தியன் அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம். சித்தன்
அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமக. ஜெகதீசாய நமக. ஓம்
அவனே சிவம், அவனே அரி, அவனே திருமுருகன், அவனே அத்துணை தேவியின் ஆற்றலும் என்று உணர்வோருக்கு ஆற்றல் அத்துணையும் பகிரப்படும் என்று உரைத்தான் பரந்தாமன். மூர்த்திகளின் நல்மூர்த்தி அற்புதமாக உயர்மூர்த்தியாயிருந்து உலகோரை கட்டி காக்கும் அற்புதமான அத்தகைய மா தவனின் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியன் யாம் அமர்ந்திருக்கின்றோம் சற்சங்க நிகழ்வுதனில் அகமகிழ்வாய்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
காற்று புகா இடங்களிலும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய ஆசி புகும் சித்தனே.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
எறும்பு உள் செல்ல முடியா துளைகளிலும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய அருளாற்றல் கொண்ட ஆற்றல் படைத்த உரை நுழையும் சித்தனே.
அகத்தீசாய ஓம் அகத்தீசாய நமக.
அது எவ்வாறு சாத்தியம்? தவம் தவம் பெரும் ஆற்றல் கொண்ட யுகங்கள் யுகங்களாய் கண்ட தவம் புண்ணிய தவம், தவமே புண்ணியமாய் புண்ணியமே தவமாய் இருந்த அக்கணமதிலிருந்து தொடங்கிய ஆற்றல் கொண்ட சூட்சம நிகழ்வு, அந்நிகழ்விற்கு கிடைத்த அற்புதமான ஆதி கைலாய சிவசூட்சம நூல் புகாத இடமில்லை தளமில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஜெகதீஷாய நமக. அகத்தீசாய நமக.
அவ்வாறு உரை கொண்டோனை உறைவிடத்தில் கொண்டோன், உரை கொண்டோனை உறைவிடத்தில் கொண்டோன் அமர்ந்த சபையாகும் இச்சபை.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகதீஷ.
இதில் இருவேறு அர்த்தங்கள் உள்ளன. உரை கொண்டோனை உறைவிடத்தில் கொண்டான் சித்தன், சித்தன் கொண்ட சூட்சம நூல் உரைதனை எச்சீடர்கள் தன் உள்ளுக்குள் கொள்கின்றார்களோ அவன் இல்லத்தில் சித்தன் சென்று உரை கொண்டான் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவன் உரை கொண்டதை உணர்வோன் இறையை உணர்கின்றான். அவனுக்குள் இறையை உணர்பவன் இறையை காண்கின்றான். இறையாய் சிவசபையில் சிரஞ்சீவியாக அமர்கின்றான் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி ஏற்றம் கொண்ட பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபைகளிலிருந்து எழும்புகின்ற அற்புதமான ஆற்றலால் ஆங்காங்கு துளிர்விட்டு எழுந்து கொண்டிருக்கின்ற கிளை சபைகளினுடைய அற்புத தளங்களில் சித்தன் அமர்ந்து விட்டான். சிவமகா வாலை சித்தன் பெரும் ஆற்றலாய் அமர்ந்து விட்டான்.
ஓ நமச்சிவாய. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா வாலை சித்தன் ஒருவன் அல்ல, சிவமகா வாலை சித்தன் ஒருவன் அல்ல, அவனே பிரபஞ்சம், பிரபஞ்சமே அவன் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
பஞ்சபூதங்களை உணர்வோன் சிவமகா வாலை சித்தனை உணர்வான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு நொடி தவத்தில் அமர்கின்ற பொழுது, ஒரு நாளிகை, இரு நாளிகை, முன்னாளிகை, பன்னாளிகை அமர்ந்த பொழுதும் ஒரு நொடி அவன் தான் அமர்ந்த தலத்தை மறைக்கின்ற பொழுது சிவமகா வாலை சித்தனை உள்ளுக்குள் ஏற்றுக்கொள்கின்றான் அவன் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அது எங்கு அமரும் பொழுது சாத்தியம்? முதன் முதலாக பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையில் அமரும் போது அது சாத்தியம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சாத்திய நிகழ்வை அசாத்தியமாக பெற்று அவன் எங்கு தவத்தில் அமர்ந்த பொழுதும் சிவமகா வாலைச்சித்தனோடு எத்தகைய தவநிலையில் ஆற்றல் கொண்ட காவல் பணிபுரிந்ததோ அத்துணை ஆற்றலும் சீடனை சுற்றி காவல் பணிபுரியும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஒவ்வொரு சீடர்களும் சிவமகா வாலைச்சித்தனுடைய அருள் வளையத்தில் தவம் இருக்கின்ற பொழுது அவனை சுற்றி எவ்வினை சாடும், எவ்வினை வந்து அவனை சேரும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஜெகதீஷாய நமக. ஜெகதீஷாய நமக.
அது எவ்வாறு சாத்தியம்? எவ்வினையும் எப்படி அகலாது? அவன் உணர்வால் உணர்ந்து தவத்தில் அமர்கின்ற பொழுது சபைதனை, சித்தனை, சிவத்தை, சூட்சம நூலை, சிவமகா வாலை சித்தனை அவனை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகதீஷ்.
ஒன்றும் இல்லை. யாம் அன்று உரைத்தது போல் உரிக்க உரிக்க ஒன்றும் இல்லை. உணர்வு ஒன்று போதும். யாம் யார் என்ற உணர்வு, முன்னிருப்பவர்கள் யார் என்ற உணர்வு, பிரபஞ்சம் எது என்ற உணர்வு இருந்தால் போதும், நீர் சிவமகா வாலை சித்தனாக மாறலாம் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
பிம்பம் பிம்பம் என்று அகத்தியன் உரைத்துக் கொண்டிருக்கின்றோமே, அது எதற்காக? எதை கண்டாலும் இது பிம்பமாக இருக்குமோ என்று கலியுகத்தில் சந்தேக நிலையில் திரிவார்கள். ஆகவே அகத்தியன் பிம்பம் என்று உரைக்கின்றோம். சிவமகா வாலைச்சித்தனின் பிம்பம் என்று உரைக்கின்றோம். யாம் பிம்பம் என்று உரைத்தாலும் இவன் யார், சிவமகா வாலைச்சித்தன் யார் என்று உண்மையான சீடர்களுக்கு தெரியும், அறியும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
<laughs>
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அதுவே சூட்சமம். மற்றவர்களுக்கு சூட்சமம், தங்களுக்கெல்லாம் இயல்பு என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
யாம் உள்பட மற்றவர்க்கெல்லாம் சூட்சமம், யாம் உள்பட உங்களுக்கெல்லாம் இயல்பு என்று அகத்தியன்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
இவனை அவனாக, அவனை இவனாக, இவனை இவனாக, இவனை சிவமகா வாலை சித்தனாக எண்ணுவோருக்கு இதுவே பிரபஞ்சம், இதுவே ஆதி சிவநூல், இதுவே அத்துணை ஆற்றலும் என்று அகத்தியன் உரைத்து அற்புதமான நல்லாசிகள் வழங்கி, யாம் வழங்கிய அனைத்தும் இன்று வழங்கிய அத்துணை ஆசியும் சூட்சம ஆசி.
பரந்தாமன் உரைத்ததும் சூட்சம ஆசி.
அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக,
உணர்ந்து கொள்வோர்களுக்கு அதுவே இயல்பு நிலை ஆசி என்று அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம். அற்புதமாய் இச்சீடனையும் தொந்தரவு செய்யாது இவனை மேல் கொண்டு தவநிலைக்குள் அமர வைக்காது உதிர்த்த உரையாடல் இவ் அதிசயம் இனி நடந்து கொண்டிருக்கும், இனி நடந்து கொண்டிருக்கும். தவநிலைக்கு சென்றால்தான் ஆசி வரும் என்ற நிலை மாறி இவனை இயல்பு நிலையில் கண் திறந்த புறம் திறந்த நிலையிலும் அகத்தியன் ஆட்கொண்டு அமர்ந்து ஆசிகள் உரைப்போம் இனி என்று அகத்தியன் உரைத்து அமர்ந்த சபை இனி உரைப்போம் என்றும் அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.